நம்பர்ஸை வந்து நம்ம ரெண்டு மொழியில் சொல்கிறோம். Indian number system, Indian number system, international number system. Indian ஒன்று, இன்டர்நேஷ்னல் ஒன்று. இந்தியன்றது நம்ம இந்தியாவில் மட்டும் நம்ம சொல்கிறது. இன்டர்நேஷ்னல் நம்பர் சிஸ்டம் அப்படின்றது வேர்ல்டு முழுக்கவே ரெகக்னைஸ் ஆகிருக்கிறது. இப்போ இந்தியன் நம்பர் சிஸ்டமில் ஃபஸ்ட்டு ஒன்ஸ் பாருங்க, ones, tens, hundreds, thousand, 10,000, lakhs, 10 lakhs, அடுத்து க்ரோர். ஃபஸ்ட்டு மூணு நம்பர். அடுத்தடுத்து என்ன பண்ணணும்? ரெண்டு ரெண்டு நம்பராக நம்ம எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம்? ஃபஸ்ட்டு மூணு நம்பர், அடுத்து ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா பாருங்க, இங்கே ஒன்ஸ் எழுதுமா, ones, tens, hundreds, thousand, 10,000, lakhs, இது 10 lakhs, இது வந்து க்ரோர். அப்போ இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு எழுத தெரியாதவங்க இந்த மாதிரி எழுதிக்கிறது நல்லது. அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்னா words, write in words number எழுதுறோம். 2 crores, CRORES, 2 crores 59, 59 இங்கே thousand lakhs, sorry 59 lakhs, 59 lakhs இங்கே தௌசண்ட்ஸில் இருக்கு. So 41,000, 41,000 900 900, NANE 900 HUNDRED 900. So இது வந்து இந்தியன் நம்பர் சிஸ்டம். இது வந்து நம்மளுக்கு இந்தியன் நம்பர் சிஸ்டமில் ஃபஸ்ட்டு மூணு நம்பர் ரெண்டு ரெண்டு நம்பராக எடுத்து நம்ம எழுதுறோம். அடுத்து வந்து international number system. International number சிஸ்டமில் ஃபஸ்ட்டு மூணு மூணு நம்பராக நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்தியன் நம்பர் சிஸ்டமில் மூணு நம்பர் ரெண்டு ரெண்டாக எடுத்துருந்தோம். இன்டர்நேஷ்னல் நம்பர் சிஸ்டமில் மூணு மூணு நம்பராக எடுத்துக்கிறோம். ஸோ அப்போ இது என்ன வரும்? ஒன்ஸு, டென்ஸு, ஹண்ட்ரட்ஸு, இது ஃபுல்லாக தௌசண்ட்ஸு, இது ஃபுல்லாக என்ன எழுதுறோம்? இது ஃபுல்லாக தௌசண்ட்ஸு. இங்கே வந்து நம்ம அடுத்து நம்ம என்ன எழுதுறோம்னா ones, tens, hundreds, thousand, 10,000, 100,000, அப்புறம் மில்லியன், 10 மில்லியன், 100 மில்லியன் போயிடுது. அப்போ இது 1 மில்லியன், அடுத்து வந்து 10 மில்லியன் வருது. ஓகேவா? Ones, tens, hundreds, thousand, 10,000, 100,000, million, 10 million, 100 million, அதுக்கப்புறம் பில்லியனில் வரும். மூணு மூணு நம்பராக நம்ம எழுதிக்கிறோம் இன்டர்நேஷ்னல் நம்பர் சிஸ்டமில். நான் கொஞ்சம் ஸ்பீடாக எழுதுறேன், சொல்கிறத மட்டும் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. நான் பெரிய வீடியோவில் பொறுமையாக நான் போடுறேன். அப்போ இங்கே வந்து என்ன இருக்குது? இங்கே லட்சம் எங்கே பாருங்க, என்ன இருக்குது? மில்லியன் இருக்குது. அப்போ 1 9 19 NINE 9 TEEN 19 million எழுதுமா, 19 மில்லியன் 808 88. அப்போ இங்கே தௌசண்டில் இருக்குது. இங்கே பாருமா, 888 என்ன இருக்குது? இங்கே தௌசண்டில் இருக்கு. அப்போது 888,000 எழுது. 800 எழுதுமா, எழுதுமா, 800
800. தள்ளு 800.
88 80 EIGHTY 88. இது ஃபுல்லாகவே தௌசண்ட். இது என்ன? இது 888,000, 1800, 800.
1000.
So ரொம்ப சிம்பிள். இது வந்து ஹண்ட்ரட்ஸில் இருக்குது. 800 அப்படியே.